ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டை பற்றியும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த தமிழ் புத்தாண்டை விஸ்வவசு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு பிறக்குதுன்னா 14/4/2025 அன்னைக்கு திங்கட்கிழமை வருதுங்க. சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதா நாம தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மேச ராசிக்கு போகிறாருங்க. அப்போ தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிறது பிறக்குது. அதிலும் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு போகிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் மாத பிறப்பு ஆரம்பமான தமிழ் வருட பிறப்பாக அமைஞ்சிருக்குங்க நமக்கு. கிருஷ்ண பக்ஷ பிரதமையும் சுவாதி நட்சத்திரமும் வஜ்ர நாம யோகமும் கவுளவ கரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்துல தாங்க சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறாரு. அன்றைய தினம் இரவு 2:38 மகர லக்னத்துல தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஸ்வாவசு வருஷம் வந்து பிறக்குதுங்க. 60 ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் 47வதா வரக்கூடிய ஆண்டாதாங்க இந்த விஸ்வாவசு அப்படிங்கிறது பிறந்திருக்குது. இதுல இந்த தமிழ் புத்தாண்டை வந்து எப்படி கொண்டாடுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாதுங்க. ஆனா இந்த வழிபாட்டை நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே செஞ்சுட்டு இருக்கிற ஒன்னா தான் இருந்தது. நாளடைவில் பல பேர் இதை மறந்துட்டாங்க. புது வருஷம் வந்து நல்லபடியா அமையணும் அப்படின்னு எல்லோரோட எதிர்பார்ப்பா இருக்குதுங்க. அப்போ இப்ப சொல்லக்கூடிய முறைகளை வந்து நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது நல்லபடியாவே அமையுங்க. 13ஆம் தேதி அன்னைக்கே வீடெல்லாம் நாம சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்ச உடனே கனி காணுதல் அப்படின்னு பார்க்குற வழக்கம் வந்து இருக்குதுங்க. நார்மலாகவே மற்ற நாளில் கூட எழுந்திருக்கிறப்ப மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்களை பார்க்கறது ரொம்பவே சிறப்புங்க. அதுலேயும் இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கனி காணுதல் அப்படின்னு சொல்றது இன்னுமே கூடுதல் சிறப்பாக அந்த வருஷத்தை வந்து தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க சொல்லப்பட்டு இருக்குது. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பூலத்தை முக்கணியும் எடுத்து வச்சுக்கணுங்க. அதாவது மா, பலா, வாழை இதெல்லாம் வைக்கணும். கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பரவாயில்லங்க, உங்களுக்கு என்ன பழம் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் தட்டில் வச்சுக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொன்றை மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய மலரை வைக்கலாம். இல்லை அதுவும் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வேற பூக்களையும் வச்சுக்கலாங்க. இதுலேயும் மஞ்சள் கலராக இருக்கக்கூடிய பூவாக இருக்குது அப்படின்னா அது இன்னுமே சிறப்பு. இது கூடவே வெற்றிலை பாக்கு, ஒரு எலுமிச்சை பழம் இது எல்லாமே வைக்கணுங்க. ஏன்னா எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது வெற்றியை குறிக்கக்கூடிய பழங்க. இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, மஞ்சள், காய்கறி இப்படின்னு வைக்கக்கூடிய பழக்கமும் பல பேருக்கு இருக்குதுங்க. அதனால இதெல்லாம் நீங்க வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட விருப்பம் தாங்க. நீங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரியும் அங்க இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரியும் எந்த பொருட்களை வேணாலும் நீங்க வச்சுக்கலாங்க. அடுத்ததா கண்ணாடி, சில்லற காசு, ரூபாய் நோட்டு, நகைகள் இப்படின்னு எல்லாமே வைக்கலாங்க.
இப்படி இது எல்லாமே வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த தாம்பூலத்தை வந்து நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே எந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பார்ப்போமோ அந்த இடத்துல கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வைக்கணுங்க இதை. இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு தாம்பூலத்தை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது மூலியமா பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு எந்த ஒரு செல்வ குறையுமே ஏற்படாமல் மகாலட்சுமி அருள் கடாட்சம் அப்படிங்கிறது நிறைந்திருக்குங்க. கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இல்லைன்னா குலதெய்வத்தை வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த வருஷம் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வெற்றியை தரக்கூடிய ஆண்டாவும் அமையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு இந்த தாம்பூலத்தை எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சு நெய்வேத்தியமா இனிப்பு பொருட்களான சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இப்படின்னு ஏதாவது செஞ்சு வச்சு படைக்கலாங்க. கூடவே இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அறுசுவைகளை நம்மளோட உணவுல சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கமும் இருக்குதுங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, மற்ற மாநிலத்தில் கூட புத்தாண்டு அன்னைக்கு அறுசுவைகளையும் உணவுல சேர்த்துக்கணும் அப்படிங்கிற வழக்கம் வந்து இருக்குது இன்றைக்குமே. ஏன்னா ஒரு வருஷம் அப்படிங்கிறப்ப அதில் எல்லா வகையான விஷயங்களும் நமக்கு நடக்குங்க. அதை யாராலும் மாற்றவே முடியாது. அதனால அந்த நேச்சுரலை வந்து நம்ம அப்படியே ஏற்றுக்கிற விதமாகவும் இறைவனோட அருள் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு செய்யற விதமாகவும் தாங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த உணவு முறையை வந்து நம்முடைய முன்னோர்கள் வழக்கத்தில் வச்சாங்க. அதனால நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இலை போட்டு சாதம், சாம்பார், ரசம் இப்படின்லாம் வைக்குவாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ ரசம், மாங்காய் பச்சடி இதெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒன்றுங்க. அப்போ இது மாதிரி அறுசுவை உணவுகளையும் செஞ்சு இலை போட்டு படைக்கணுங்க நம்முடைய குலதெய்வத்துக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வழிபடும் நேரமாக பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணியிலிருந்து 7:20 வரைக்கும் இருக்குதுங்க. அதுக்கு பின்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 மணி 10 நிமிஷத்துல இருந்து 10 மணி 20 நிமிஷம் வரைக்கும் வழிபாடு செய்யலாம். மதியானமாக நீங்கள் இலை போட்டு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா 12 மணி 30 நிமிஷத்துல இருந்து 1 மணி 30 நிமிஷம் வரைக்குமே இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு எந்த டைம் வசதியாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யலாம். இதோடு இந்த தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது முடியாதுங்க. கோவிலுக்கு போய் வழிபடுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். இந்த வருஷம் வந்து நமக்கு பிறந்திருக்கிறது விஸ்வாவசு வருஷங்க. சூரியனோட ஆதிக்கத்திலே பிறந்திருக்கிறதுனால இந்த வருஷம் ஃபுல்லாகவே சூரிய வழிபாடு ரொம்ப ரொம்பவே சிறந்ததுங்க நமக்கு. அதனால நீங்க இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில எழுந்திருச்சு வந்த உடனேயே சூரிய வழிபாடு செய்யுங்க. இந்த தமிழ் வருட பிறப்புக்குரிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தாங்க. இருந்தாலுமே அந்த சூரிய பகவானுக்கே அதிபதியா இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தாங்க. அப்போ சிவ வழிபாடு செய்யறதுமே இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு சிறந்ததாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவ ஆலயத்துக்குமே நீங்கள் போய் வழிபாடு செய்யலாங்க. நாம நினைச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இதுவே நீங்கள் வைணவ முறைப்படி வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா சூரிய நாராயண பெருமாளாகவே பெருமாள் வந்து காட்சி கொடுக்குறாருங்க. அவரையுமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்போ உங்களோட வழக்கப்படி இறைவனை வணங்கி இந்த தமிழ் புத்தாண்டை வந்து நல்லபடியாக ஆரம்பிங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தமிழ் வருட பிறப்புக்கு பின்னாடி ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த விஸ்வாவசு ஆண்டோட கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசியில சூரிய பகவானும் ரிஷப ராசியில குரு பகவானும் இருக்கிறாருங்க. கடக ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், கன்னி ராசியில கேது பகவானும் இருக்கிறாரு. துலா ராசியில சந்திர பகவான், கும்ப ராசியில சனி பகவான், மீனம் ராசியில ராகு பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த வருஷத்தோட பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த டைம் சூப்பராக இருக்குதுங்க. அதனால தொழில் வியாபாரம் செய்கிறவங்க எல்லாருக்குமே இந்த டைம் சக்ஸஸ் தான் கிடைக்க போகுது.
அடுத்ததாக இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் விளங்கி இருக்கிறாருங்க. இந்த விஸ்வாவசு தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்க ராசியில சுக்கிரன் 11வது இடத்துல ராகு பகவான் மற்றும் 2, 5 இடங்களின் அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவானோடு இணைந்து அமர்ந்திருக்கிறாருங்க. இது உங்களுக்கு ராஜயோகத்தை பெற்றுத்தரப்போகுது. அப்போ இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல மிகப்பெரிய உயரத்தை வந்து உங்க வாழ்க்கையை நோக்கி நீங்க போக போறீங்க. அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. முன்னேற்றத்துல எந்த ஒரு குறையுமே இருக்காது. அது கூடவே பார்த்தீங்கன்னா பண வரவும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா தாங்க அமைஞ்சிருக்குது. அப்போ பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்க ராசியில சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. அப்போ திடீர்னு ராஜயோகம் அப்படிங்கிறதும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதுவே கலைத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுதுங்க. அப்போ இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் போகலாம். இதுவே நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம்லாம் உங்களுக்கு திரும்பி கிடைக்க போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக தாங்க அமைஞ்சிருக்குது. உங்களுடைய கோல்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்களோட லைஃப்பில் வந்து நல்ல ஒரு ஃபியூச்சர் நோக்கி தாங்க போக போகிறீங்க. மங்கள காரியங்கள் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது உங்கள் வீட்டில். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தடைப்பட்டுட்டு இருந்த திருமண காரியங்கள் எல்லாமே இப்போ வெற்றிகரமாக நடக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த முயற்சியெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஃபேமிலியோடு சேர்ந்து எங்கேயாவது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குதுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வுல உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது வேலையில் உங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பையும் கொடுத்து வேலையில இடமாற்றம், உத்தியோக உயர்வு இப்படிலாம் கொடுத்து கூடவே சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டைம்ல வேலையுமே கிடைக்கும். அப்போ வந்து நீங்கள் வேலைக்காக ஃபுல் எஃபெக்ட் போட்டு நீங்கள் முயற்சி செய்யலாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல், சண்டை எல்லாமே இப்போ குறைய ஆரம்பிச்சிருங்க. உடல் ஆரோக்கியத்திலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. தந்தையோட உடல் ஆரோக்கியத்திலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் வாங்குறதுக்கான சூழ்நிலையும் அமையும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் வந்து மற்றவங்க கிட்ட கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்க மத்தியெல்லாம் உங்களோட மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகமாகும். இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கூடவே கேது பகவான் இப்படின்னு முக்கியமான 4 கிரகங்கள் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்துங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியில 11வது இடத்துக்கு வராருங்க. இது சனி பகவானால உங்களுக்கு அற்புதமான காலமாக தான் அமைஞ்சிருக்குது. மற்ற இடத்துல வந்து செல்வாக்கு அதிகரிக்குங்க. உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்க போறாரு.
இந்த வருஷம் குரு பகவான் உங்க ராசியில ரெண்டாவது இடத்துக்கு வராருங்க. குரு பகவான் ரெண்டாவது இடத்துக்கு வரது மூலியமா பாத்தீங்கன்னா திருமண தடைகள் எல்லாத்தையுமே போக்கிடுவாருங்க. இரட்டிப்பான வருமானத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. சிக்கனமா நீங்க செலவு செஞ்சீங்க அப்படின்னா கரெக்டா நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா ராகு பகவான் உங்க ராசியில 10வது இடத்துக்கும் கேது பகவான் உங்க ராசியில 4வது இடத்துக்கும் வந்து வராருங்க. அப்ப பாத்தீங்கன்னா நீங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும் இந்த டைம்ல. என்னதான் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருந்தாலுமே கூட இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலமா பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யறப்பயுமே ரொம்பவே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்துக்கோங்க. வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லா தான் அமைஞ்சிருக்குது.
பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செஞ்சு தேங்காய் எண்ணெயால் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
அப்போ விநாயகர் வழிபாடு யாரெல்லாம் செஞ்சு பலன் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே ஓம் கம் கணபதியே அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கணேஷை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.